வணக்கம் இன்றைய முக்கிய செய்திகள் சென்னை நந்தனத்தில் உள்ள சிஎம்ஆர்எல் வளாகத்தில் ஐந்து கோடியே அறுபத்தி நான்கு லட்சம் ரூபாய் மதிப்பில் அமைக்கப்பட்டுள்ள தமிழ்நாடு ஸ்டார்ட் அப் நிறுவனத்தின் புதிய தலைமை அலுவலகத்தை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார் மலைப்பகுதிகளில் பெண்களுக்கு கட்டணமில்லா பேருந்து சேவை இன்று உதகையில் தொடங்கப்பட உள்ளது மேலும் இத்திட்டம் படிப்படியாக அனைத்து மலைப்பிரதேசங்களிலும் விரிவுபடுத்தப்படும் என்று அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் தெரிவித்துள்ளார் தென் மாவட்டங்களில் ஏற்பட்ட அதிக கனமழையால் பாதிக்கப்பட்ட இரண்டு லட்சத்தி அறுபதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது விவசாயிகளுக்கு நிவாரணம் வழங்க இருநூத்தி ஒரு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது தமிழகத்தில் மாணவர்களுக்கான மணர்கேணி இணையதளத்தை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் தலைமைச் செயலகத்தில் துவங்கி வைத்துள்ளார் வருகின்ற பிப்ரவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி பாஜகவின் கட்ட வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது சென்னையில் இன்று பராமரிப்பு பணியின் காரணமாக புறநகர் ரயில் சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன இதனையடுத்து தாம்பரம் முதல் சென்னை கடற்கரை வழித்தடத்தில் கூடுதலாக நூற்றி ஐம்பது பேருந்துகள் இயக்கப்படும் என்று துறை அறிவித்துள்ளது மகா சிவராத்திரியை முன்னிட்டு தென் கைலாய பக்த பேரவை சார்பில் பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி முதல் மார்ச் ஆறாம் தேதி வரை ஆதியோகி ரத யாத்திரை கோவையில் நடைபெற உள்ளது இரண்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஐந்து கோடியில் அமைக்கப்பட்ட கடல் நீரை குடிநீராக்கும் நிலையத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார் விளவங்கோடு காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் விஜயதாரணி அவர்கள் பாஜகவில் இணைந்தார் ஒன்றிய அரசை கண்டித்து நடைபெற்ற விவசாயிகளின் பேரணி மற்றும் போராட்டம் பிப்ரவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது மதுரையிலிருந்து மும்பைக்கு நேரடியாக ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் விமான சேவை தொடங்கியது ராகுல் காந்தியின் இந்திய ஒற்றுமை நீதி பயணத்தில் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா அவர்கள் இணைந்துள்ளார் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களின் எழுபத்தி ஆறாவது பிறந்தநாளையொட்டி அவரது சிலைக்கு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் மரியாதை செலுத்தினார் இன்று முதல் பத்தாம் வகுப்பு தனித் தேர்வர்களுக்கான ஹால் டிக்கெட்டை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது இந்தியர்களுக்கு ஐந்து ஆண்டுகள் வரை செல்லும் ஸ்பெஷல் விசாவை துபாய் அரசு அறிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது இன்று தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது நிதி அமைச்சராக மிக சிறப்பாக செயல்பட்டவர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் என்றும் ஐடி துறைக்கு மாற்றங்கள் தேவைப்பட்டதால் பழனிவேல் தியாகராஜன் அவர்களை அமைச்சராக நியமித்தேன் என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார் அறுநூத்தி ஒரு வீரர் வீராங்கனைகளுக்கு உயரிய ஊக்கத்தொகை மற்றும் நான்கு வீரர்களுக்கு அரசு பணி நியமன ஆணையை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார் அமைச்சர் ராஜகண்ணப்பன் அவர்களுக்கு எதிரான இரண்டு தேர்தல் விதிமீறல் வழக்குகளை ரத்து செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது வங்கதேசம் மொரீசியஸ் பக்ரைன் ஆகிய நாடுகளுக்கு மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை ஐம்பத்தி நான்காயிரம் டன் வெங்காயத்தை ஏற்றுமதி செய்ய வணிகர்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது தமிழ்நாடு சட்டப்பேரவை தேதி குறிப்பிடாமல் தள்ளி வைக்கப்பட்டுள்ளதாக சபாநாயகர் அப்பாவு அவர்கள் தெரிவித்துள்ளார் மத்திய அரசின் இடைக்கால பட்ஜெட்டில் ரயில்வே துறையில் தமிழ்நாட்டிற்கு ஆறாயிரத்து முன்னூற்றி முப்பத்தி ஒரு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் தெரிவித்துள்ளார் விவசாயிகள் பிரச்சினையில் உண்மையாக செயல்படுகிறோம் என்று நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தெரிவித்துள்ளார் பராமரிப்பு பணியின் காரணமாக இன்று சென்னையில் நாற்பத்தி நான்கு மின்சார ரயில்கள் ரத்து செய்யப்பட உள்ளதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது தமிழகம் முழுவதும் உள்ள கோவில்களில் உளவார பணிகளை மேற்கொள்வதற்கான திட்டத்தை வகுக்க தமிழக அரசிற்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவனுக்கு இரநூறு ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் நாற்பத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது அதேபோல் ஒரு கிராம் வெளியின் விலை எழுபத்தி ஆறு ரூபாய் நாற்பது பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ நிலையை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்